மிக கடுமையான மன உளைச்சல்ல இருக்கிறாராம் ஐயா சுபவீரபாண்டியன். நம்மளோட மிக மதிப்பிற்குரிய ஐயாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கதறதுக்கு யாராவது இந்த நேரத்தில் இந்த இடத்துல நான் வந்து கதற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறுவாங்களா? ஆனால் ஐயா செய்வார். அதான் ஐயாவோட தனித்தன்மையை. அதாவது ஈவேராவை, நம்ம ஈவேராங்கிறோம், ஐயா பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து ஐயா சுபவீரபாண்டியன் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாரு. இது வரைக்கும் அவர் எங்கே பொதுக்கூட்டம் நடத்துறாரு நம்ம யாருக்கும் தெரியாது, ஆனால் நடத்துறாரு. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு மாலையில் சென்னை சைதாப்பேட்டையில் ஐயா கூட்டம் நடத்துகிறாங்க. எதுக்காக, அதோட பின்புலம் என்ன, அதில் என்ன கதற போறாரு, எதுக்கெல்லாம் நம்ம வந்து, அதாவது உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா பெரியாரை ஈவேராவை இழிவுபடுத்தினாரா அப்படிங்கிறதெல்லாம் தான் கொஞ்சம் விரிவாக இந்த காணொலியில் பேச போகிறோம். அதில் ஐயா சுபவீரபாண்டியன் கதறும் போது நம்ம சில சான்றுகளையும் சொல்லி முடிஞ்சா, அதாவது சிலது தான், ஐயா ஈவேராவை பற்றி பேசணும்னா ஒரு ரெண்டு நாள் பேசலாம், அந்த அளவுக்கு அபத்தமான பல கருத்துக்களை பேசி வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம வந்து வெறும் சில சான்றுகளை சொல்லி இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ஐயா அப்படின்னா ஐயா சுபவீரபாண்டியன் கதறும் போது இதுக்கும் சேர்த்து கொஞ்சம் கதறுங்க ஐயா அப்படின்னு தான் கேட்க போகிறோம். அதுக்கு தான் இந்த காணொலி. வாங்க போகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு துண்டறிக்கை, நேற்று புத்தக கட்சிக்கு போயிருந்தோம், ஒரு துண்டறிக்கை நம்ம கைக்கே வந்து சேர்ந்தது. யாரோ ஒரு நண்பர் கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈவே திரும்ப திரும்ப வருது, பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து ஐயா சுபவீரபாண்டியன் பொதுக்கூட்டம் போட்டு அந்த பொதுக்கூட்டத்தில் யாரெல்லாம் பேசுகிறாங்க, அவங்க பெரிய பெரிய பேச்சாளர், பயங்கரமான ஆய்வாளர்கள் எல்லாம் பேசுகிறாங்க. அவங்கள பற்றிலாம் கூட வேணும்னா கடந்து போவோன்னு தான் பார்க்குறேன், பேசணும்னா பேசலாம், அது வேணா பிறகு பேசுவோம் நம்ம. இதில் என்னன்னா, ஐயா சுபவீரபாண்டியன் இழிவுபடுத்தும் சொல்கிறார்ல, ஈவேராவை இழிவுபடுத்தும் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா இங்கே எங்கேயுமே இழிவுபடுத்தவே இல்லை. அண்ணன் சீமான் எதை பேசினாரு அல்லது நாம் தமிழர் கட்சிக்காரங்க எதை பேசினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முற்றிலும் எல்லாமே ஐயா ஈவேரா அவர்களுடைய விடுதலை ஏட்டில் இருக்கும் செய்திகளை தான். அப்போ அதை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அது அவரை இழிவுபடுத்துது அப்படின்னா உண்மையிலேயே இழிவுக்குரிய ஏடாக இதழாக விடுதலை இருந்திருக்குங்கிறது தான் ஐயா சுபவீரபாண்டியன் உலகிற்கு சொல்கிற செய்தி. ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ரெண்டு சான்று கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். ஒன்று விடுதலையிலேருந்து, இன்னொன்று முரசொலியிலேருந்து. ஏன்னா நம்ம சொன்னாதான், நான் நம்ம ஏதாவது நம்மளே எழுதி ஒரு கருத்துருவாக்கம் செய்து இப்படி தான் பெரியார் இருந்தார், இப்படித்தான் பெரியார் பேசினார் அப்படின்னு சொன்னால் அது வந்து இழிவுபடுத்துறதுன்னு நம்ம ஏற்று கூட செய்யலாம். ஆனால் இப்படி தான் நடந்துச்சு. என்னன்னா, என்னைய கூட நிறைய பேர் விமர்சிக்கும் போது நீ எல்லாம் ஏற்றுக்கிட்டியா, நீ பெரியாருன்னு தானே சொன்ன, இது நாள் வரைக்கும் பெரியாருன்னு சொன்னோம். இப்போதான் விடுதலையில் பல செய்திகள் நமக்கு வெளியே வருது, அதை பார்க்குறோம், படிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எங்கேயுமே இல்லாத செய்திகள், இது வரைக்கும் இந்த செய்திகள் எங்கேயுமே வராத செய்திகள் வருது. வரும்போது பார்க்கும்போது அதை ஏற்றுக்கிறோம், அதை எடுத்துக்கிட்டு அவரை இனிமேல் பெரியார்னு சொல்ல வேண்டிய தேவை கூட இல்லை, ஈவேரானே சொல்லலாங்கிற ஒரு முடிவு கூட வரும். இதுதானே பகுத்தறிவு. அவர் பேசினதா சொல்லப்படுற அந்த பகுத்தறிவு இருக்குல்ல, அது உண்மையிலேயே எங்ககிட்ட தானே இருக்கு. இந்த மாதிரி இழிவான செய்திகள் அவரை பற்றி வெளி வர வரைக்கும் குறைந்தபட்ச ஒரு மதிப்போட அவங்க கூப்பிடுறது போல பெரியாரும் கூப்பிடும். ஆனால் விமர்சனம் இருக்குது. நான் என்னை யாரும் அப்படி நேரடியாக சொல்ல முடியாது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட இப்போது ஏழு ஆண்டுகள் எட் எட்டாவது எட்டு ஆண்டு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ஐயா ஈவேராவை விமர்சனம் செய்ய தொடங்கி. பெரியாருன்னு சொல்லுவேன், ஆனால் ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சுருக்கேன். நான் பேசின காணொலிகள், நான் போட்ட பதிவுகள் எல்லாம் இருக்குது, ஏராளமாக இருக்குது. நீங்கள் வேணும்னா படித்து தெரிஞ்சுக்கலாம். இதில் எதுக்கு அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்குன்னா, நீ முன்னாடி பேசினால பேசினான்னு சொல்லுவாங்க, அதை நானே விளக்கியிருக்கிறேன்.
திராவிட இயக்க எழுத்தாளர்களாக இருக்கக்கூடிய ஐயா எஸ் வி ராஜதுரைன்னு நினைக்கிறேன், அவர், மஞ்சை வசந்தன், இவங்கெல்லாம் எழுத, இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் எழுதுறதை நீங்கள் படிச்சீங்கன்னா ஐயா பெரியார் இப்படி இருந்தார், ஐயா பெரியார் இப்படி செய்தார் அப்படின்னு செய்திகளை கொண்டு வருவாங்க. அதை படிச்சீங்கன்னா உண்மையிலே அப்படி தான் தோணும். அப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு காலகட்டத்தில் நான் குறிப்பிட்டு என்ன சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் தான் நான் வந்து அவரே என்ன சொன்னார்னு எடுத்து படிக்க தொடங்கும் போது தான் வெறும் திருக்குறள், ஏன்னா அப்போ தொடக்கம் அதுதான் நினைக்கிறேன், திருக்குறள் மாநாடு, திருக்குறளை வளர்த்ததே பெரியார் தான், அவர் தான் கொண்டு வந்து சேர்த்தார் அப்படிங்கிறாங்க. உண்மை அதானா அப்படின்னு நம்ம தேடி அவர் என்னப்பா சொன்னார் அப்படின்னு போய் தேடி படிச்சாதான் தெரியுது. ஒரு என் ஆய்வுக்குட்பட்டு நான் அப்போலேருந்தே இதை பேசிட்டு தான் இருக்கேன், ஐந்து முறையாவது அவருடைய கருத்தை மாற்றிருக்கிறாரு. முதல்ல அது ஆரிய குரல்னு திட்ட தான் செய்கிறாரு. அதுக்கு பிறகு திருக்குறளார் முனுசாமி அவர்கள், அவர் ஏற்கனவே மாநாடு நடத்துறாரு. இன்னும் புலவர் குழந்தை நிறைய பேர் இவர்கிட்ட வந்து திருக்குறள் அப்படி படிக்காதீங்கன்னு சொன்ன அப்புறம் அவங்க அவங்க கருத்தை ஏற்றுக்கிட்டு பேசுறாரு, ஆதரிச்சு பேசுறாரு. இந்த இவர் மாநாடு நடத்தினாருன்னு சொல்லுவாங்க, இல்லை திருக்குறளார் முனுசாமியார் தான் முத மாநாடு நடத்துறார், அதுக்கு பிறகுதான் இவர் ஐயா ஈவேரா அவர்களும் மாநாடு கொஞ்ச நாள்லயே திரும்ப திட்ட தொடங்குறார், அப்புறம் திரும்ப ஆதரிக்கிறார், அதுக்கு பிறகு திரும்ப திட்டுறார், கடைசி வரைக்கும் திட்டிட்டு தான் இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கான சான்றுகள் அவருடைய எழுத்து பேச்சுக்கள்ல இருந்தே இருக்கு. அப்ப இப்படி சான்றின் வழியாக தான் நம்ம பார்க்குறோம். இது ஒன்று. இன்னும் பல கருத்துக்கள் இப்போ வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதுல குறிப்பிட்டு சிலதை பேசணும்னா அவரை பத்தி பேசும்போது என்ன சொல்லுவாங்க, சாதி ஒழிப்பு, அப்புறம் சமத்துவம், இதெல்லாம் தான் பேசுவாங்க. இதுல எல்லாம் இங்க இருந்த மக்கள் ஒன்னா இருக்கணுங்கிற பார்வையில அவர் பேசினதா தான் பார்ப்பாங்க. சமத்துவம்னா என்ன, எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணுங்கிறது. இதுக்கெல்லாம் எதிராக அவர் பல கருத்துக்களை பேசியிருக்கிறார், எழுதியிருக்கிறாருங்கிறது அண்மை காலத்துல வெளிவருது. இதுல ஒரு கருத்து என்னன்னா, நான் உங்களுக்கு அப்படியே படிச்சே காட்டுறேன். பார்ப்பனர் துலுக்கரால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து, எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. யார் இந்த சொற்பதத்தை பயன்படுத்துவாங்க? பார்ப்பனர் சரி, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்து பின்புலத்துல தான் நீங்க வந்தீங்க, அதனால அது நீங்க உங்களோட கருத்து நிலையில அப்படிதான் இருக்கு, அதுல கூட நம்ம பெரிய சிக்கலை பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. துலுக்கரால் அப்படிங்கிறத யார் எழுதுவாங்க? நான் இதை வந்து ஐயா பெரியார் எழுதினார்னோ இல்லை இந்த காணொலியில பெரியாரோட பேச்சுக்களை பத்தி பேசுறோனோ சொல்லாம இதை நான் படிச்சு காமிச்சா துலுக்கரால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்துன்னு சொன்னா யார் சொன்னதா எல்லாரும் நினைப்பீங்க? ஹெச் ராஜா சொன்னாரு, எஸ் வி சேகர் சொன்னாரு, இப்படிதான் நீங்க நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா யார் சொன்னது? ஐயா பெரியார். எப்ப சொன்னாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. இது விடுதலையிலேயே வந்திருக்கு. நான் உங்களுக்கு குறிப்பிட்டே சொல்லணும்னா இருபத்தி நாலு நாலு அறுபத்தி நாலுல வந்திருக்கு. இது எங்க இருந்து வருது இந்த வெறுப்புணர்வு அவருக்குன்னா, ஐயா காயிதே மில்லத் அவர்கள் இவங்க திமுகவோட அறுபத்தி ரெண்டு தேர்தலில் கூட்டணி வைக்கிறார். அதுல இருந்து அதாவது Congress ஆதரிக்கிறார் பெரியார். ஏன்னா திமுகவை எதிர்க்கணும், அதுக்காக Congress ஆதரிக்கணும், அவ்வளவுதான். அவருக்கு வந்து Congress நல்ல கட்சி, காமராஜர் நல்ல தலைவர், அதனால ஆதரிக்கணும், அதெல்லாம் கிடையாது. பெரியாரோட அரசியலை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா திமுக இருக்கு, திமுக இவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் தொடங்கப்பட்ட கட்சி, கண்ணீர் துளி கட்சின்னு தான் அவர் எல்லா இடத்துலையும் எழுதியிருக்கிறார். நமக்கு அதுக்கான சான்றுகள் இப்போ பார்க்க தொடங்குறோம். பல இடங்கள்ல காத்து காத்துன்னு, அதாவது கண்ணீர் துளியை வந்து கண்ணீர் துளின்னு கூட எழுதுறதுக்கு இடம் பத்தாது போல, அதனால காத்து காத்துன்னு எழுதிட்டு இருக்காரு, அப்படி எழுதுறாரு. அதனால அவங்கள எதிர்க்கணும். அவங்கள எதிர்க்கணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு எதிராக அன்னைக்கு யார் இருந்தது? காமராஜரும் Congress உம் வலுவாக இருந்தாங்க, ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்தால் நம்ம ஆட்சியில் இருக்கிறாங்க, நமக்கு தேவையானதை செஞ்சுக்க முடியும், இவங்களையும் எதிர்க்க முடியுங்கிற ஒரு ஒரு யுக்தியை பயன்படுத்தி தான் ஐயா பெரியார் அவர்கள் இதை செஞ்சிருக்கிறார். அதுல அப்ப திமுகவோட ஐயா காயிதே மில்லத் அவர்களுடைய இந்தியன் யூனியன் முஸ்லிம் முஸ்லீம் லீக் வந்து கூட்டணி வச்சதுனால இவர் கடுப்பாயிட்டு இப்படி இஸ்லாமியர்களை திட்ட தொடங்குறாரு. துலுக்கர் தான் எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறாரு. துலுக்கர், முஸ்லீம் இல்லைன்னா முகமதியர் அப்படிதான் பயன்படுத்துறாரு. அதுல குறிப்பிட்டு இவர் இதுவே உங்களுக்கு அதிர்ச்சி அப்படின்னா அடுத்த செய்தியை படிக்கிறேன். அடுத்த செய்தினா அடுத்த வரி அந்த செய்தியிலேயே படிக்கிறேன் கேளுங்க. அந்நிய சிறுபான்மையினர் நாட்டு பெருமக்களை விரட்டுவதா? எந்த இடத்துல அப்படி நடந்துச்சு? இங்க இஸ்லாமியர்கள் எங்க இங்க இருந்த மக்களை விரட்டினாங்க? இதுவே நடக்கல. இது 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 கூட சின்ன செய்தி அவர் சொல்றதுல. ஏன் அப்படின்னா அந்நிய சிறுபான்மையினர்னு சொல்றாரு பாருங்க. இங்க இருக்கிற இஸ்லாமியர்லாம் அந்நிய சிறுபான்மையினரா? ஒண்ணுமே இல்லை. அண்ணன் சீமான் ஒரு கருத்தை சொன்னாரு. தமிழ் இஸ்லாமியர்கள், உருது இஸ்லாமியர் ரெண்டு பேர் இருக்காங்க. இதுல தமிழ் இஸ்லாமியர், தமிழ் பேசுற, தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள், உருது பேசுறவங்க உருதுக்காரங்க அப்படிங்கிறத ஒரு கருத்தை முன் வச்சார். அவ்வளவுதான். அவரை கடிச்சு கொதறி என்னென்ன செஞ்சாங்கன்றது உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் காலச்சக்கரத்துல பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அது அது யாரையும் வெளிநாட்டவர், அந்நியர் அப்படிலாம் கூட சொல்லலை. யார் தமிழர்னு கேள்வி கேட்கப்படும் போது இந்த கேள்வியும் கேட்கப்படுது, அதுக்கு பதிலாக இதை சொல்றாங்க. அதுக்கு கடிச்சு கொதறினவங்க, அதாவது பெரியாரியவாதிகள் தான் இதுக்கு கடிச்சு கொதறினாங்க. அந்த பெரியாரியவாதிகள், அந்த திராவிட கூட்டம் பெரியார் இப்படி பேசினாருங்கிற செய்தியை இத்தனை நாள் மறைச்சது ஏன்? இப்ப வெளிவந்த பிறகும் இதுக்கு பதில் சொல்ல தயங்கி ஓடி ஒளிவது ஏன்? ஐயா சுபவீரபாண்டியன் இந்த மேடையில இதுக்கு பதில் சொல்லுவாரா அப்படிங்கிறது தான் நமக்கு முதன்மையான ஒரு கேள்வியா இருக்கு. இதுல அதுலயே அடுத்து மூணாவது, அதாவது தலைப்புச் செய்தி, அடுத்த ரெண்டாவது தலைப்புச் செய்தி, மூன்றாவது தலைப்புச் செய்தி மாதிரி இதுல இருக்கு. முஸ்லிம் ஆட்சியில் மற்ற மக்கள் பட்ட கொடுமை கொஞ்சமா? அது என்னவோ சொல்ற ஜிசியா போன்ற தனி வரிகள் தொல்லை, அதாவது வரி இருந்திருக்கப்போ அது அது தொல்லை அப்படின்னு. சிறுபான்மையினருக்கு இடம் ஒதுக்கி தனிமைப்படுத்திவிட வேண்டும். எப்படி சொல்றாரு பாருங்க, சிறுபான்மையினருக்கு இடம் ஒதுக்கி அவர்களை தனிமைப்படுத்தி விட வேண்டும்னு அன்னைக்கே அவர் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் ஐயா கருணாநிதி ரொம்ப துல்லியமா அரசியல்ல செய்து முடிச்சிருக்கிறாருன்றதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு இருந்த இருந்த பிரதிநிதித்துவத்தையும் இன்னைக்கு இருக்கிற பிரதிநிதித்துவத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரத்துக்கு அது மாறி இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்க முடியும். அன்னைக்கு திட்டத்தட்ட, அதாவது கம்யூனிஸ்டுகள் முதல் எதிர்கட்சி, முதல் சட்டப்பேரவை தேர்தலில் அவங்களுக்கு அடுத்த அளவுக்கு அதிக இடங்களை பெற்று வலுவாக இருந்தது இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக். இன்னைக்கு எங்க வந்து நிக்குது பாருங்க. அப்போ பெரியார் சொன்ன வழியில தான் இவங்க வந்திருக்கிறாங்க. ஆனா பெரியார் என்ன வழி சொன்னாருங்கிறத நம்ம கிட்ட மறைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி செய்திகள்லாம் வெளியாகும் போது தான் நமக்கு தெரியுது. இது மட்டும் தானான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னொரு ஒரு செய்தியும் பேசியிருக்கிறாரு. அதையும் உங்களுக்கு அப்படியே நான் படிச்சே காட்டுறேன். என்னன்னா இதுவும் வந்து அந்த அறிக்கையிலிருந்தே வந்தது தான். இதில் என்னன்னா, முஸ்லிம்கள் இந்த நாட்டவர் இல்லை, அதாவது துலுக்கரை எடுத்துக்கொள்ளுங்கள், நூற்றுக்கு ஐந்து பேர் அவ்வளவுதான், அவன் இந்த நாட்டுக்காரன் இல்லை. யாரு? இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்காரர்கள் இல்லையா? எப்படி என்றால் அவனுக்கு இந்த நாட்டை பற்றி கவலையும் இல்லை. இதுதான் ஐயா ஐயா ஈவேராவின் சொற்கள். அப்படியே படிச்சு காட்டுறேன். விடுதலை இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல அவரே எழுதினது தான் இது. இதனால் நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம், இது என்ன நியாயம்? இவர்களுக்கு இந்த நாட்டிலே என்ன நியாய சம்பந்தம் சொல்லுங்கள் கேட்கிறாரு நம்மள்கிட்ட. இவங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன நியாய சம்பந்தம் சொல்லுங்க. ஒரு பார்ப்பனரோ துலுக்கரோ இருந்தால் அவர்கள் வேலை, பிழைப்பு, பதவி, பணம் குவிப்பது தவிர வேறு எந்த பொறுப்புக்கும் இவர்களுக்கு இல்லை, வேற எந்த பொறுப்பும் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறாரு. இதற்கு இதற்கு ஆகவே இவர்கள் அரசியலில் நுழைந்து மக்களுக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் இப்படின்னு ஐயா ஈவேரா அவர்கள் எழுதினது. ஐயா சுபவீர பாண்டியனுக்கு நம்ம ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்க அண்ணன் சீமானை பத்தி என்ன வேணா கதறுங்க, இழிவு செய்தாருன்னு அவதூறா பேசுங்க, ஆனா இது ஐயா ஈவேராவின் பேச்சு தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி அவர் எழுதி விடுதலையில வெளியே இருக்கிறது தானே. முடிஞ்சா இதுக்கு பதில் சொல்லிட்டு பேசுங்க ஐயா அப்படின்னு ஒரு கோரிக்கையும் சேர்த்து நம்ம முன்வைக்கிறோம். அதே மாதிரி கீழ்வெண்மணி பத்தி ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம், அதுல பேசியிருந்தோம். அதுல வந்து ஐயா ஈவேரா அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுத்தார், என்ன பேசியிருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது பன்னெண்டு ஒன்று ஜனவரி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, இது எப்போ நடந்துச்சு கீழ்வெண்மணி? டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அதனால ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தான் அதுக்கு இவர் கருத்தே இந்த இந்த மாதிரி வெளிப்படையாக பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. பேசும்போது என்ன சொல்றாரு, நாகை தாலுகாவில் கலகம் செய்ய தூண்டியது கம்யூனிஸ்ட் கட்சி, அதன் காரணமாகவே நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தார்கள். கீழ்வெண்மணியில இந்த உயிரிழப்பு நாற்பத்தி ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறார். கொலை செய்தவர் யார், அவருடைய கட்சி பின்புலம் என்ன, இது எல்லாமே தெரியும். அவரு Congress பின்புலத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு எந்த, நான் அவர் பேரை சொன்னாலே தெரியும் எல்லாருக்கும் என்ன சாதியை சேர்ந்தவர், இது எல்லாமே தெரியும். ஆனால் எப்படி இதை மாற்றிருக்கிறாரு பாருங்க இந்த இடத்துல. ஐயா சுபவீர பாண்டியனுக்கு இந்த இடத்துல நம்ம வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நீங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டு போராட்டங்களை பற்றி ஒரு புத்தகம் வெளியிட்டீங்க, அதில் ரொம்ப தெளிவாக இந்த கீழ்வெண்மணியை இருட்டடிப்பு செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போவும் இந்த சான்று வெளிவந்திருக்கு, இந்த மாதிரி கம்யூனிஸ்டுகள் தான் இதுக்கு காரணம்னு. கம்யூனிஸ்டுகள் உங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அவங்க கூட இதுக்கு பெருசாக எதிர்ப்பு இப்போ தெரிவிக்கல. ஏற்கனவே சில இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க, இப்போ தெரிவிக்கல. இப்போ நீங்கள் தான் இந்த மேடையில் பேசுங்களேன், இது உண்மையா இல்லையா? இதை பேசினா இது பெரியாரை ஈவேராவை இழிவுபடுத்துறதா இல்லை இருக்கிற செய்தியை எடுத்து சொல்றதா? அப்புறம் தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சிக்காரங்களோ அண்ணன் சீமானோ தான் ஈவேராவை இழிவுபடுத்துறோம்னு பேசிக்கிட்டே இருக்கிற ஐயா சுபவீர பாண்டியனுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, ஐயா நீங்களே எடுத்து பாருங்க, எங்களை விட்டுருங்க. இப்போ நான் ரெண்டு சான்று சொன்னேன், இதோட நகர்ந்துடுறேன். உங்க தரப்புல அந்த நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஐயா கலைஞர் அவர்கள், கருணாநிதி அவர்கள், அவருடைய முரசொலி இதழில் என்னெல்லாம் பேசியிருக்காருன்றதை ஒரு ரெண்டு மூணு சான்றை மட்டும் காட்டுறோம். நாங்கள் ஏதாவது அவர் இழிவுபடுத்தின அளவுக்கு நாங்கள் எதுவுமே பேசக்கூட இல்லை இன்னும். இவர் இப்படி பேசியிருக்கிறார் அப்படின்னு தான் உங்ககிட்ட சொல்கிறோம், இல்லை மக்கள்கிட்ட சொல்கிறோம். அதுவே இழிவுபடுத்துறதுன்னா அதை எடுத்து கேலி படங்கள் போட்டு இவ்வளவு இழிவுபடுத்தியிருக்கிறாரே ஐயா கருணாநிதி, அதை பற்றி கொஞ்சம் துணிவு இருந்தால் பேசுங்களேன், துணிவு இருந்தால் பேசுங்களேன் பார்ப்போம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். ஐம்பத்தி ஏழு ஏப்ரல் ஐந்தாம் தேதி முரசொலியில் ஒரு கேலி படம் போட்டிருக்கிறாரு. அழைக்கின்றார் ஐயா அப்படின்னு சொல்லி, கண்ணீர் துளிகளை தவிர கட்சி வேறுபாடின்றி எல்லா கட்சிகளுக்கும் பிரச்சாகர் பிரச்சாகர்களுடன் வாடகைக்கு கிடைக்கும். அதாவது வாய் வாடகைக்கு விடப்படும் இங்கே கிண்டல் பண்றோம்ல, அந்த மாதிரி ஐயாவே பிரச்சாகர்களுடன் வாடகைக்கு விடப்படுவார்னு ஐயா பெரியாரை கேலி செய்து இழிவு செய்திருக்கிறார் ஐயா கருணாநிதி அவர்கள். இதுக்கு சுபவீர பாண்டியன் என்ன சொல்ல போறாரு? இப்ப ஏற்கனவே காமிச்சது எப்போ, ஏப்ரல் அஞ்சாம் தேதி. அதுல இருந்து சரியா ஒரு வாரம் கழிச்சு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி அதே ஐம்பத்தி ஏழுல இன்னொரு ஒரு கேலி படம் போட்டிருக்கிறாரு. அதுல பெரியாரை மட்டும் இல்ல காமராஜரையும் கேலி செய்திருக்கிறார். என்ன பண்ணியிருக்கிறாரு பாருங்க. ஐயா பெரியார் அவர்கள் கருப்பு சட்டைகளை தடுப்பது போலவும் காமராஜர் மற்றும் ராமர் இவங்களை வந்து இவங்க பக்கம் நின்றுக்கிட்டு கருப்பு சட்டைகள் அவருடைய இயக்கத்தோழர்களை தடுப்பது போல ஒரு காட்சி மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாரு. கீழே என்ன எழுதியிருக்கிறாருன்னு படிச்சு காட்டுறேன். இந்த ஆண்டும் ராமநவமி வந்து போயிற்று. ராமநவமி அதாவது ராமருக்கு நடத்தப்பட்ட ராமநவமி வந்து போயிற்று. ஆனால் திராவிடர் கழகம் ராமர் எரிப்பு உடைப்பு நடத்தவில்லை அப்படின்னு போட்டு திராவிடர் கழக தோழர்களை பெரியார் தடுப்பது போல எங்க பின்னாடி ராமர் காமராஜர் இவங்களை வச்சுட்டு இப்படி ஒரு கேலி படம் போட்டிருக்காரு. நாங்கள் ஏதாவது இழிவுபடுத்தணுமா இல்லை இருக்கிறத சொன்னோமா? ஐயா பதில் சொல்லுங்களேன். இப்போ நான் ஏற்கனவே சொன்னதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் முன்னாடி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஐயா பெரியாரை வந்து பெரியாரை மட்டும் இல்லை இதுலேயும் காமராஜரையும் சேர்த்து தான் இழிவுபடுத்தியிருக்கிறாரு ஐயா கருணாநிதி அவர்கள். அவருடைய முரசொலியில் வெளியிட்ட ஒரு கேலி படம் தான். செரிக்க முடியாததை விழுங்கி இருக்கிறார் பச்சை தமிழர். பச்சை தமிழர் யாரு? ஐயா காமராஜரை பெரியார் சொன்ன வார்த்தை பச்சை தமிழர். அவர் செரிக்க முடியாததை விழுங்கி இருக்கிறார். எதை? பெரியார். அதாவது காமராஜர் படுத்திருக்கிறது போல இவ்வளவு பெரிய வயிறு மாதிரி ஒரு அமைப்பை காமிச்சு அது உள்ள பெரியார் இருக்கிறது போல காமிச்சு இதில் யாரை எப்படி இழிவுபடுத்திருக்கிறாரு? அந்த பக்கம் நிற்கிறது யாரு? நேரு, சாஸ்திரி இவங்களெல்லாம் காட்டுறாரு. அப்போ உண்மையில சொல்லுங்க, மனச்சான்றோட சொல்லுங்க, இழிவுபடுத்துறது நாம் தமிழர் கட்சியா, நான் சீமானா, அல்லது உங்கள் தரப்பு திராவிட தரப்புல இருக்கிறவங்களா? நீங்க இன்னைக்கு பெரியாரை கொண்டாடுறதும் கூட உங்களோட அரசியல் நலனுக்காக தானே தவிர உண்மையிலே பெரியாரிய பற்று மண்ணாங்கட்டிலாம் ஒன்றும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. அதை உணர்ந்ததுனால நாங்கள் சொல்கிறோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நாங்கள் இழிவுபடுத்துகிறோம் இழிவுபடுத்துகிறோம்னு பேசுறதை நிறுத்திட்டு ஐயா உண்மையிலேயே இதெல்லாம் ஈவேரா அவர்கள் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு ஆய்வு செய்யணும். அதில் உண்மை என்னன்றதை ஐயாவே வெளிக்கொண்டு வரட்டும். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் ஈவேராவை பேச வேண்டிய தேவையே இல்லாமல் போயிடும். நீங்கள் பேச மாட்டீங்க, அவரை ஒரு பிம்பமாக எடுத்துக்கிட்டு வந்து காட்டுறீங்க. அவர் தமிழை, தமிழர்களை, தமிழ் தலைவர்களை எல்லாத்தையும் இப்படி கேவலமாக பேசியிருக்கிறாரு.
வேற வழி? இப்படி பேசினா தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் தேசியம்ன்ற அரசியல் செய்கிறவங்க எதிர்த்து தானே ஆகணும். அதைத்தானே செய்கிறோம். அரசியலாக தானே நாங்கள் எங்கள் அரசியலுக்கு இடையில நீங்கள் பெரியாரை கொண்டு வரும்போது அவருடைய முகத்திரையும் சேர்த்து கிழிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டு விடுகிறது. அதனால் மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், ஐயா எப்படியும் கதற போறாரு, நேரம் குறிச்சிட்டாரு, மாலை அஞ்சு மணிக்கு சைதாப்பேட்டையில் கதற போறாரு, கதறட்டும். அவர் கதறின பிறகு நம்மளும் அவருக்கு பதில் காணொலி இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஒரு முறை கதறும் போது இப்போ பாருங்க உடனே சுப வீரபாண்டியன் கதறுகிறாருன்னு போடுவானுங்க அப்படின்னு போடும். ஏன்னா நீங்கள் கதறீங்க, போடுறோம், அவ்வளோதான். இந்த முறை முன்கூட்டியே நீங்கள் கதறீங்கன்னு அறிவிச்சிங்க. முன்கூட்டியே நீங்கள் அறிவிச்சதுக்கு நாங்களும் உங்களுக்கு சில செய்திகளை சொல்லி முடிஞ்சா துணிவு இருந்தால் திராணி இருந்தால் இதுக்கும் சேர்த்து பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறோம். முடிஞ்சா சொல்லுங்க ஐயா.